வணக்கம் அண்ட் welcome. இது உங்கள் SASN tours. இதுக்கு முன்னாடி போட்ட ரீலில் பஞ்ச துவாரகா, ரெண்டு ஜோதிலிங்கம், இன்னும் சில இடங்களை பார்க்குறதுக்கான குஜராத் ட்ரிப்போட டீட்டெயில் வீடியோ தாங்க இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவாரகாவில் மெயின்னு பார்த்தீங்கன்னா துவாரகேஸ்வரர் கோவில் அண்ட் ருக்மணி மாதா கோவில். ருக்மணி மாதா கோவில் பார்த்தீங்கன்னா துர்வாசர் சாபத்துக்கிணங்க ருக்மணி தேவி கிருஷ்ணரை பிரிஞ்சு கொஞ்சம் காலங்கள் இங்கே வாழ்ந்ததுக்கு நினைவூட்டுற விதமாக இங்கே கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் தண்ணீரை தான் ருக்மணி தேவிக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. கிருஷ்ணர் ஆட்சி செஞ்ச துவாரகை கடலில் மூழ்கினதுக்கப்புறம் மிச்சமுள்ள பகுதியை பேட் துவாரகான்னு சொல்கிறதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ருக்மணி தேவியோட அரண்மனை இருக்குது. இங்கே உள்ள கிருஷ்ணர் சிலையை ருக்மணி தேவி தன்னுடைய கையால் செதுக்குனதாக சொல்லப்படுது. அதை தான் இப்போ நம்ம வழிபட்டுட்டு வரோம். கிருஷ்ணனுடைய நண்பரான குஷேலன் அவர் தன்னுடைய நண்பருக்கு அன்போடையும் பாசத்தோடையும் அவல் எடுத்துகிட்டு வந்து தந்திருப்பார். அந்த அன்புக்கு பதிலாக குஷேலரை ஒரு பெரிய செல்வந்தராக மாற்றிருப்பார் கிருஷ்ணர். குஷேலருக்கு இன்னொரு பேர் சுதாமான்னு இங்கே சொல்கிறாங்க. ஓக்கா அப்படின்ற கடல் பகுதியில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தீவு போன்ற அமைப்பில் அமைஞ்சிருக்கு இந்த பேட் துவாரகை. இங்கே நம்ம பார்க்குறது நாகேஸ்வர் ஜோதிலிங்கம். இது எட்டாவது ஜோதிலிங்கத்தில் ஒன்று. நாகேஸ்வர் ஜோதிலிங்கம். இந்த கோவில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எண்பது அடியில் சிவன் சிலை இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்தில் தாருகாவனம்னு அழைக்கப்பட்டுச்சு. இங்கே சிவபெருமான் நாகேஸ்வர் வடிவத்திலையும் பார்வதி தேவி நாகினி வடிவத்திலையும் வழிபட்டு வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஜோதி இது பன்னெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒன்று. இங்கே ஈவினிங் நடக்கிற ஆரத்தி ரொம்ப ஸ்பெஷலான ஆரத்திங்க. துவாரகேஸ்வர் கோயில் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் நூற்றி ஒரு திவ்யஸ்தலமாக இது சொல்லப்படுது. கிருஷ்ணர் தன்னுடைய மக்களை மதுராலேருந்து கூட்டிக்கிட்டு துவாரகைக்கு வந்து முடிசூடி துவாரகையை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருப்பார். அது நினைவூட்டுற விதமாக இங்கே உள்ள கிருஷ்ணருக்கு முண்டாசாணி வச்சு வணங்கிட்டு வராங்க. இந்த கோவிலுடைய உயரம் நூற்றி எழுபத்தி ரெண்டு அடி, அஞ்சு அடுக்குகள் கொண்டதாக இருக்குது. கிருஷ்ணனுடைய மிக முக்கியமான பக்தியான மீரா இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கிருஷ்ணனுடைய இரண்டுரை கலந்திருப்பாங்க.
போர்பந்தர்னு சொன்ன உடனே நினைவுக்கு வர்றது காந்திஜியோட வீடு. காந்திஜியோட வீடு இப்போது மெமோரியல் மியூசியமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் போர்பந்தரில் சுதாமாவோட கோவில். சுதாமாவோட கோவில்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய நண்பர் குஷேலன். அடுத்து பால்கி தீர்த். பால்கி தீர்த்துன்ற இடத்துல தான் கிருஷ்ணர் ஒரு வேடனுடைய அன்புனால் அடிபட்டு இந்த பூ உலகத்தை விட்டு வைகுந்தம் சென்று அடைஞ்சிருப்பார். அந்த இடத்தை தான் பால்கி தீர்த்துன்னு சொல்கிறாங்க. somnath பன்னெண்டு ஜோதிலிங்கங்களை முதன்மையான லிங்கமாகவும் நித்திய ஸ்தலம் சொர்க்கவாசல்னு சொல்லப்பட்டு வருகிறது. சந்திரன் இங்கே வந்து சிவனை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய சாபத்திலேருந்து நீங்கி ஒளி வீசினதாகவும் சொல்லப்பட்டு வருது. இந்த கோவில் முகலாய மன்னர்களால் ஆறு தடவை இடிக்கப்பட்டும் இந்து மன்னர்களால் ஏழு முறை கட்டப்பட்டும் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழைய சோம்நாதர் ஆலயம். இங்கே தான் கிருஷ்ணர் தன்னுடைய கடைசி காலங்களை கழிச்சதாகவும் சொல்லப்பட்டு வருது. நிஷ்கலங்க் மகாதேவ் டெம்பிள் இது கடற்கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இங்கே போகணுன்னா திதின்னு சொல்லக்கூடிய நிலவை பொறுத்தும் கடல் உள்வாங்கி கோவிலுக்கு போகிற பாதையை நமக்கு தருங்க. அப்படியாப்பட்ட அரிய நிகழ்வு டெய்லி நடக்கக்கூடிய இடம்தான் இது. இங்கே பஞ்ச பாண்டவர்களான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன் போன்ற அஞ்சு பேரும் அஞ்சு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருப்பாங்க. இங்கே உள்ள அஞ்சு லிங்கங்களும் அவங்களால் வணங்கப்பட்ட லிங்கங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Statue of Unity. World tallest ஸ்டாச்சுவான இது நூற்றி எண்பத்தி ரெண்டு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த ஸ்டாச்சு கிட்ட போகிறதுக்கு பஸ் பார்க்கிங்லேருந்து entry ticket plus bus ticket வாங்கிட்டு அங்கே உள்ள பஸ் மூலமாக ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி போய் சேருவோம். இங்கே என்ட்ரி டிக்கெட்ஸ் வாங்க நோ கேஷ், ஒன்லி கார்டு தாங்க. அங்கே அங்கேருந்து ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் பை வாக்கில், அதுக்கப்புறம் எஸ்கலேட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அங்கே நம்ம போனோன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டாச்சு கிட்டே போயிடலாம். இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் சர்தார் வல்லபாய் பட்டேலோட மெமோரியல் இருக்குது. இந்த சிலை சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்தநாள் அப்போது நரேந்திர மோடியால் ஓப்பன் செஞ்சு வைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து மக்களுடைய பார்வைக்கு இருக்குது.
டாகூர் துவாரகா. இங்கே தங்கமுனின்ற ஒரு முனிவர் கிருஷ்ணருக்கு சிவபெருமான தரிசனம் செய்ய உதவி செஞ்சுருப்பார். அதுக்கு பதிலாக உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லிட்டு தங்கமுனியை கேட்பார். அதுக்கு சிவபெருமான் இங்கே தோன்றி காட்சி தந்த மாதிரி நீங்களும் எப்போவுமே இங்கே காட்சி தரணும் அப்படின்னு தங்கமுனி வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டிருப்பார். அதுக்கு கிருஷ்ணர் என்னோடய பிறவி பயன் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து காட்சி தருவேன்னு கிருஷ்ணர் தங்கமுனிக்கு வாக்கு தந்திருப்பார். அந்த வாக்கின்படி துவாரகேஸ்வரராக இங்கே தோன்றி மக்களுக்கு காட்சி தந்துட்டுருக்காரு கிருஷ்ணர். ராணி கி வாவ். ஷாஜகான் காலத்துக்கு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உதயமதின்ற ஒரு ராணி தன்னுடைய கணவன் பீம்தேவுக்காக கட்டப்பட்ட ஆழ்கிணர் அரண்மனை இது. இது ஏழு அடுக்குகளும் இருபத்தி ஏழு மீட்டர் ஆழமும் கொண்டது. நவகிரகங்களில் முதன்மையான சூரியனுக்கு கட்டப்பட்ட கோவில் சூரிய கோவில். இந்த கோவிலை மூணு பகுதியாக கட்டியிருக்காங்க. சூரிய குண்டம், சபா மண்டபம், அதுக்கப்புறம் குடா மண்டபம். உதய்பூர் city palace. இந்த பேலஸ் பிகாசோன்ற லேக்குக்கு பக்கத்தில் கட்டப்பட்டிருக்கு. இது மகாராணா உதய் சிங் அப்படின்றவரால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போதாவது வருஷம் கட்டப்பட்டதாக வரலாற்று ஆய்வரால் சொல்லப்படுது. இந்தியாவில் உள்ள மிக முக்கிய பேலஸில் இதுவும் ஒன்று. நாத் துவாரகா. இங்கே உள்ள கிருஷ்ண சிலை கோவர்த்தன மலையை தூக்குன மாதிரி அமையப்பட்டிருக்கும். கங்க்ரோலி துவாரகா. இந்த கோவில் மகாராணா ராஜ் சிங் அப்படின்ற ஒரு மன்னரால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் ஹவேலின்ற ஓல்டு இன்டர்லாக்கிங் மெத்தட் மூலமாக கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் பக்கத்தில் ராஜ் சம்மத்ன்ற ஒரு ஆறு அமைஞ்சிருக்கு. இங்கே உள்ள கிருஷ்ண சிலையும் முன்ன கோகுலத்தில் வச்சு வழிபட்டுட்டு இருந்தது தான். அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் படையெடுப்புக்கு பயந்து இங்கே மாற்றி வைக்கப்பட்டது. பேக்கேஜ் இன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா train tickets, Tamil Nadu food, room accommodation, Tamil guide. அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஃபுட், என்ட்ரி டிக்கெட்ஸ், அதுக்கப்புறம் auto rickshaw charges. Nineteen thousand for sleeper, twenty one thousand for third A C. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணி வாங்க ஒரு வாரம் குஜராத் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு கூப்பிடுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் டு இது உங்கள் SASN tours. நன்றி, வணக்கம்.